சரித்திர நிகழ்வுகளும் சத்தியங்களும் என்ற தலைப்புல தான் நம்ம தொடர்ச்சியாக கவனித்துட்டு வரோம். என்னதுங்க? சரித்திர நிகழ்வுகளும் சத்தியமும். இந்த சரித்திர நிகழ்வுகளும் சத்தியத்திலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய முன்னுரையாக பார்க்கக்கூடிய இந்த செய்தியினுடைய தலைப்பு தேவனுடைய ரட்சிப்பு, காட்ஸ் சால்வேஷன். இந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய மைய கருவே இந்த தேவனுடைய ரட்சிப்பை எடுத்துரைப்பதாக தான் இருக்கிறது. இந்த ரட்சிப்பினுடைய தேவனை புகழ்ந்து பாடப்பட்ட முதல் பாடலை இந்த யாத்திராகமம் பதிவு பதினைந்தாம் அதிகாரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அநேக பாடல்களை நாம் கேட்கிறோம் நிகழ்காலத்துல. நிறைய ஊழியர்கள், பாடுகிற திறமை உள்ளவர்கள் அநேக பாடல்களை இயற்றி இருக்கிறாங்க. சபைகளிலும் அது பாடப்படுகிறது. இந்த பாடல்களுக்கெல்லாம் ஒரு துவக்கமாக, ஒரு முன்னோடியாக, மிக பழமையான ஒரு பாடலாக இருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் தான். இந்த பாடலை வந்து கடலின் பாடல் அல்லது மோசேயின் பாடல் என்று என்ன பண்ணுவாங்க, அழைப்பது வழக்கம். இந்த பாடலை குறித்து நீங்கள் பார்ப்பீர்களானால் இதில் உள்ள வார்த்தைகள் ஒரு கம்பீரமான கவிதை நடையில இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். பிரமிக்கத்தக்க தனித்துவ இசையமைப்பை கொண்டதாக இந்த பாடல் இருக்கிறதை நீங்கள் கவனிக்க இயலும். இந்த பாடலினுடைய வரிகளை நீங்கள் கவனிக்கும் போது கடந்த கால சரித்திர நிகழ்வுகளையும் நிகழ்கால சரித்திர நிகழ்வுகளையும் வருங்கால சரித்திர நிகழ்வுகளையும் கூட அறிவிக்கின்ற தீர்க்க தரிசன செய்தியை உடைய வார்த்தைகளை கொண்டதாக இந்த பாடல் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப எதிர்கால சரித்திர நிகழ்வுகளை இப்பாடல் முன்கூட்டியே அறிவிக்கிற விதமாக இது இயற்றப்பட்டிருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த பாடலை நீங்கள் முழுமையாக கவனிக்கும் போது மோசே செய்த எந்த செயல்களை குறித்து இந்த பாடலை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் யெகோவா தேவன் மீது முழு கவனத்தையும் செலுத்தி அவருடைய மகிமை, அவருடைய ரட்சிப்பு, அவருடைய வல்லமை, அவருடைய மகத்துவம், அவருடைய கோபாக்கினை, அவருடைய பரிசுத்தம், அவருடைய பயப்படத்தக்க தன்மை, அவருடைய அற்புதம் செய்யக்கூடிய அந்த வல்லமை, அவருடைய கிருபை சதா காலங்களிலும் அவர் என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவர் என்ற செய்தியை அவருடைய மகத்துவத்தை போற்றும் விதத்திலே, புகழும் விதத்திலே, உயர்த்தும் விதத்திலே இது இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பாடல், நாம் இன்றைக்கு நிகழ்காலத்திலே உபயோகப்படுத்துற பாடல்களுக்கெல்லாம் முன்னோடி இந்த பாடல் தான்.
நீங்கள் பார்க்கிற சங்கீதம், நீதிமொழிகள், இதெல்லாம் கவிதை நடையில இருக்கிறது பாக்குறீங்கல்ல, பிரசங்கி, உன்னத பாட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி எந்த பாடல் தாங்க? யாத்திராகமம் பதினைந்து தான். தேவனை உயர்த்தும் விதமாக, தேவனை புகழும் விதமாக, தேவனை துதிக்கும் விதமாக, தேவனுடைய ரட்சிப்பினுடைய மகத்துவத்தையும் வல்லமையும் அறிந்து கவிதை நடையில கம்பீரத்திலே ஒரு உரைக்கும் ஒரு தனித்துவமான இசையை கொண்ட ஒரு பாடலை குறித்து தான் நம்ம இந்த தினத்துல பார்க்க இருக்கிறோம். இதை யார் பாடினாங்கன்னு பாத்தீங்கன்னா, மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் அவர்களோடு கூட மிரியாமும் அவர்களுடைய குழுவினரும் சேர்ந்து இந்த பாடல்களை பாடுகின்றனர். இந்த பாடலில் முதல் ஐந்து வசனம் முதல் சரணமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த முதல் ஐந்து வசனம் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர் என்பதை உயர்த்தும் விதத்திலே முதல் ஐந்து வசனங்கள் பாடப்பட்டிருக்கும். இரண்டாம் சரணமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் ஆறாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது தேவன் தமக்கு விரோதமாக எழும்பினவரை எழும்பினவர்களை நிர்மூலமாக்கினார் என்ற விதத்திலே அவரை உயர்த்தும் விதத்திலே இரண்டாம் சரணம் எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். மூன்றாம் சரணமாக பதினோராம் வசனத்திலிருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் என்ற கேள்வியை எழுப்பி அதற்கு பதிலளிக்கும் விதத்திலே அந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பதினான்காம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது நான்காம் சரணமாக கர்த்தர் சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவர் என்பதை சொல்லும் விதத்திலே இந்த பாடல் அமைந்திருக்கிறதை பார்க்க முடியும். அப்போ ஒரு பாடலை பாடுகிறதை முதல் முறையாக பார்க்கிறோம். அந்த பாடல் ஒரு குழுவாக பாடுகிறதை முதல் முறையாக பார்க்கிறோம். பாடலை பாடினவர்கள் அதுக்கு இசையமைக்கிறதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. அது தேவனுடைய மகத்துவத்தையும் வல்லமையையும் கவிதை நடையிலே சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடிகிறது. இதுல சரணங்கள் அடிப்படையிலே அவர்கள் பாடியிருக்கிறதை என்ன பண்ண முடியுதுங்க, பார்க்க முடிகிறது. இப்படியாக ஒரு பாடலுக்கான ஒரு முன்னோடியாக மிக பெரு மிக பழமையான ஒரு பாடல்களிலே ஒன்றாக மெய்யான தேவனை உயர்த்துகிற ஒரு பாடலாக இருப்பது தாங்க இந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம். அப்ப இந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய இந்த பாடலுடைய பின்னணியை குறித்து நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த பாடலை, ரட்சிப்பின் பாடலை, இந்த மகத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா தேவன் ஆபிரகாமோடு கூட வாக்குத்தத்தம் செய்து அவனுக்கு உடன்படிக்கை மூலமாக தம்முடைய வாக்குத்தத்தத்தை உறுதி செய்து அவன் சந்ததிக்கு அவன் பரதேசியாய் சஞ்சரித்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை தருவே சுதந்திரமாக தருவேன் என்று முன்னுரைத்து அதை ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஈசாக்கு மற்றும் யாக்கோபு மூலமாக தேவன் அதை உறுதி செய்து யோசேப்பினுடைய நாட்களிலே எழுபது பேராய் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்குள்ளாக போய் நானூறு வருடம் அடிமைத்தனம் முடிந்த பின்பு மோசேயினுடைய நாட்களிலே அவர்கள் ஆறு லட்சம் புருஷர்களாக பஸ்கா அன்றைக்கு விடுதலை பெற்று அணி அணியாய் எகிப்திலிருந்து வெளியேறினார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப ஆபிரகாமிடம் சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதலின் துவக்கமாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு தேசமாக எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று வெளியே வரும்போது அவர்களை பார்வோனும் அவனுடைய படையும் துரைத்து வருகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து அவர்கள் காப்பாற்றப்படுகின்றனர். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனும் அவனுடைய படையும் அந்த கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறது. இந்த ஒரு பின்னணியில தான் இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறத நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் முதல்ல எகிப்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டாங்க. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா அந்த செங்கடலை கடந்து அந்த ஜனங்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அப்ப இந்த மகத்துவமான கர்த்தருடைய இந்த வல்லமையை இலவசமாக பெற்ற இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய அந்த விடுதலையை, அந்த விடுதலையினுடைய சந்தோஷத்தை அவர்கள் உற்சாகமாக தேவனை உயர்த்தி பாடும் விதத்திலே இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப அவர்களுடைய மரணம் மற்றும் அழிவிலிருந்து முழுமையாக அவர்கள் காப்பாற்றப்பட்டதினாலே அந்த சந்தோஷத்தினுடைய மிகுச்சி ஆஹ் சந்தோஷத்தினுடைய மிகுதியில அந்த வார்த்தைகளை அவர்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப இந்த மீட்பு ஒரு தற்செயலான ஒரு நிகழ்வாக அல்லாமல் தேவன் தமது அளவற்ற அன் அளவற்ற அந்த வல்லமையினாலே, மகத்துவத்தினாலே, கிருபையினாலே தேவன் அவர்களை மீட்டார் என்ற அந்த நிகழ்வை எடுத்துரைப்பதாக இந்த பாடல்கள் இருப்பது இந்த பாடல் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தார். அப்ப இது தேவனுடைய ரட்சிப்பினுடைய ஒரு பாடலாக இது பார்க்கப்படுகிறது. அப்ப அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற இந்த இஸ்ரவேல் ஜனங்களை, அந்த தேசத்தை, அவர்களை விடுதலை உண்டாக்கின அந்த தேவனுடைய மகத்துவத்தை வல்லமையை உயர்த்துகிறது தாங்க இந்த பாடல். அப்ப ரட்சிப்பை பெற்ற ஜனங்கள் மோசேயோட கூட சேர்ந்து தேவனுடைய அந்த ரட்சிப்பினுடைய மகிமையை இந்த இடத்துல அவர்கள் பாடலாக பாடுகிறார்கள். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர் என்றும் அவர் தமது ஜனத்துக்காக போரிட்டார் என்பதையும் இந்த பாடல் வலியுறுத்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இவர்களுக்கு தேவன் கொடுத்ததான மீட்பு, அந்த ரட்சிப்பு ஒரு முழுமையான ஒரு நிரந்தர ஒரு விடுதலையாக இருந்தது நம்ம என்ன பண்றோங்க, அறிந்து கொள்கிறோம். அப்ப பாடலுக்கான பின்னணியை குறித்து நம்ம பார்த்துட்டோம். முதலாவதாக இது பாடலிலே முதன்மையான மிகவும் பழமையான பாடலாக இருக்கிறது. இந்த பாடல் இயற்றப்படும் போதே அவர்களோடு கூட குழுவாக அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். அதுக்கு இசை அமைத்திருக்கிறார்கள், அதற்கு சரணங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பாடலில் மோசே செய்த எந்த காரியங்களையும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தேவன் செய்த வல்லமையும் அவருடைய மகத்துவத்தையும் உயர்த்தும் வகையிலே இந்த பாடல் கவிதை நடையில எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த பாடலை பாடின இஸ்ரவேல் ஜனங்கள் ஆபிரகாமுக்கு தேவன் செய்த வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதலின் துவக்கமாக எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று செங்கடலை கடந்து அவர்கள் காப்பாற்றப்பட்ட போது பார்வோனும் பார்வோனுடைய படை வீரர்களும் அந்த செங்கடலிலே அவர்கள் அமிழ்ந்து போன பின்பு கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர் என்றும் அவர் தமது ஜனத்துக்காக போரிட்டார் என்றும் அவருடைய மகத்துவத்தையும் வல்லமையும் அறிந்த ஜனங்கள் ஒரு முழுமையான விடுதலையை, ஒரு நிரந்தர விடுதலை பெற்ற ஜனங்கள் தேவனை உயர்த்தி பாடுகிறது தாங்க இந்த பாடல். சரியா? அப்ப இப்ப இந்த இதுல இருந்து நாம் என்ன கத்துக்கலாம்? இப்ப இந்த பாடலினுடைய பின்னணியை பார்த்துட்டோம். இது யார் பாடுகிறா? மோசேயும் இஸ்ரவேல் புத்திரர்களும் மிரியாமும் பாடுறாங்க. அதுக்கு ஏற்ப வார்த்தைகளை உபயோகப்படுத்துறாங்க. அந்த வார்த்தைகள் யாரை உயர்த்துவதாக இருக்கிறது? மனிதன் செய்த ஏதாவது காரியத்தை உயர்த்துதா? மனிதனை ரட்சித்த விடுவித்த தேவனை உயர்த்துவதாக அந்த பாடல் இருக்கிறது. அது குழுவாக சேர்ந்து பாடுகிறார்கள். அது ஒரு நல்ல ஒரு இசையோட கூட அந்த பாடலை பாடுகிறார்கள். அதை சரணத்தோட கவிதை நடையிலே தேவனுடைய மகத்துவத்தை வல்லமையை உயர்த்தும் விதத்திலே அவர்கள் பாடுகிறதை பார்க்கிறோம். அப்ப நாம் இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, மீட்கப்பட்டவர்கள் புதிய பாடலை பாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இப்ப நீங்க எல்லாருமே ரட்சிப்பை பெற்றிருக்கீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொண்டாங்களா? செங்கடலினுடைய அந்த காரியத்திலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்களா? பார்வோனும் அவனுடைய படையும் அழிக்கப்பட்டது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள். முழுமையாக அவர்கள் மீட்கப்பட்டதுக்கு அப்புறம் மீட்கப்பட்டவர்கள் தேவனை உயர்த்தி பாடுகிறவர்களாக இருந்தார்கள். இப்ப நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் தேவனை உயர்த்தி பாடுகிறவர்களாக இருக்கிறீங்களா? உங்களுடைய உள்ளத்திலே புதிதான பாடல்களை, தேவனை, தேவனுடைய அந்த மகத்துவமான ரட்சிப்பை, தேவனுடைய அந்த வல்லமையான அந்த ரட்சிப்பை அறிந்து அந்த மீட்பினுடைய சந்தோஷத்திலே உங்களுடைய பாடல்கள் இருக்கிறதா? யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனம் பாருங்க. யாத்திராகமம் பதினான்கு முப்பத்தி ஒண்ணு.
கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை
ஆஹ் கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும்
அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும்.
விசுவாசம் வைத்தார்கள்.
அப்ப ரட்சிப்பை பெற்றவர்கள் எதனால அந்த மீட்பை அடைந்திருப்பார்கள்? விசுவாசத்தினாலே. யார் தம்மை ரட்சித்தார் என்று அறிந்திருந்தால் அவர் மேல் விசுவாசம் கொண்டவர்களாக அந்த ரட்சிப்பினுடைய மகத்துவமான அந்த தேவனை அவர்கள் உயர்த்தி பாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. மீட்பை பெற்ற நாமும் கூட கர்த்தரை உயர்த்தி பாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாடலினுடைய பின்னணியை குறித்து நீங்கள் சங்கீதம் நூத்தி ஆறு எட்டுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் வாசிச்சீங்கன்னா இதே காரியத்தை சங்கீத ஆக்கியோனும் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும்.
சங்கீதம் நூத்தி ஆறு எட்டுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் பாருங்களேன். சுருக்கமாக அந்த சங்கீதக்காரன் இந்த பாடலை சொல்லுகிறதை பார்க்க முடியும்.
ஆனாலும் அவர் தமது வல்லமையை வெளிப்படுத்தும்படி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார்.
ஆஹ் ஆஹ் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார். ஆஹ்
அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார்,
அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று.
அது வற்றி போயிற்று. வெட்டாந்தரையில் நடந்தது நடக்கிறது போல
வெட்டாந்தரையில் நடக்கிறது போல
அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார்.
அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினார்.
பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார்.
பகைஞன் கைக்கு அவர்களை ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார்.
மீட்டார். அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது,
அவர்களுடைய சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது,
அவர்களில் ஒருவனும் மீதி இருக்கவில்லை.
அவர்களில் ஒருவனும் மீதி இருக்கவில்லை.
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து
அவருடைய துதியை பாடினார்கள்.
அவருடைய துதியை.
பாடினார்கள்.
அப்ப எதனால அந்த பாடல் வந்துச்சு?
விசுவாசத்தினாலே.
மீட்கப்பட்டதினாலே அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவரை துதித்து பாடினார்கள். அப்ப அவரை விசுவாசிப்பவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனை துதித்து பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப மீட்கப்பட்ட மீட்கப்பட்ட ஜனங்கள் பாடுகிற பாடல் தேவனுக்கு பிரியமான பாடலாக இருக்கும். இந்த மீட்கப்பட்ட மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் பாடின இந்த கடலின் பாடல் அல்லது தீர்க்க தரிசன பாடல் பரலோக பாடல் வகையை சார்ந்ததுங்க. பரலோகத்துல பாடல் இருக்கா? யார் பாடுறா?
மீட்கப்பட்டவர்கள்.
அண்ணனுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? கரெக்டா சொல்லிட்டாரு. மீட்கப்பட்டவர்கள் தீர்க்க தரிசனமாக நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் இப்ப வாசிக்க போறீங்க பாருங்களேன். இது பரலோக பாடல் வகையை சார்ந்தது. ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் ஆஹ் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து நான்கு வரைக்கும் பாருங்க.
பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமுமான
ஆஹ் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள். ஆஹ்
பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளங்களை கடைசியாக
இது கடைசி ஏழு வாதையுடைய ஏழு தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது. அன்றியும் அக்னி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்துக்கும் அதன் சொரூபத்துக்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்துக்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள். பரிசுத்தவான்களுடைய ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். அப்ப மோசேயினுடைய இந்த பாடலானது எங்கே பாடப்படுகிறது? இப்ப மோசேயினுடைய பாடலுக்கும் இந்த வார்த்தைகளுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மோசேயினுடைய பாடலும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாடலையும் அவர்கள் பாடினார்கள் என்று இந்த இந்த வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அப்ப ஒரு மீட்கப்பட்டவனுடைய பாடல் பரலோக பாடலுக்கு நிகராக இருக்கணுங்க. பரலோகத்துல ஓயாமல் தூதர்கள் பரிசுத்தர் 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 என்று போற்றிக் கொண்டே இருக்கிறாங்க. அப்ப தேவனுடைய மகத்துவத்தினாலே வல்லமையினாலே மீட்கப்பட்ட ஒவ்வொருவர்களும் அவரை போல நீங்களும் பரிசுத்தமாக்க பரிசுத்தமாவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரிசுத்தமாவதற்காக அழைக்கப்பட்ட நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்குற தேவனை பரிசுத்தர் என்று போற்றி துதித்து பாடக்கூடியவங்களாக இருக்கணுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி பாடலை பாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் அவரை துதித்து பாட முடியும்? யார் அவரை போற்றி பாட முடியும்?
அவர் விசுவாசிக்கிறவர்.
விசுவாசிக்காதவங்க இன்னைக்கு பாடுறாங்கங்க. ரட்சிக்கப்படாதவங்க பாடுறாங்க. எனக்கு வாய்ஸ் நல்லா இருக்குன்னு பாடுறாங்க. திரைத்துறையில பிரபலமா இருக்கிறவங்க பாடுறாங்க. திரைத்துறையில நல்ல மியூசிக் போடுறவங்க பாடுறாங்க. அவர்கள் பாடுறது கிறிஸ்தவ பாடல் தான். கிறிஸ்தவ உண்மையான கிறிஸ்தவர்கள் பாடுறது கிறிஸ்தவ பாடல் தான். அப்ப இந்த பாடல் எது பரலோகத்துக்கு நிகரான பாடலா இருக்கும்? எது மோசேயினுடைய ஆட்டுக்குட்டியானுடைய பாடலுக்கு எந்த பாடல் நிகராக இருக்கும்? எல்லா பாடலும் நிகராக இருக்குமா? மில்லியன் வியூஸ் போயிருச்சு, பிரபலம் ஆயிருச்சு, அநேகர் சபைகள்ல பாடுறதுனால அது மீட்கப்பட்ட பாடல்கள் ஆயிருமா? மோசேயை போல உண்மையான முழுமையான மீட்பை தேவனுடைய வல்லமையினாலே மகத்துவத்தினாலே பெற்றவர்கள் பாடக்கூடிய பாடல் அது பரலோக பாடலுக்கு நிகராக இருக்கும். மோசேயினுடைய பாடல் இப்ப பரலோகத்துல பாடப்படுகிறது. இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரர்களுடைய பாடல் பரலோகத்துல பாடப்படும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு எத்தனை மியூசிக் டைரக்டருடைய பாடல் வந்து ஆட்டுக்குட்டியான ஒரு பாடலுக்கு நிகரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப நாம் பாடுகிற பாடல் ரட்சிக்கப்பட்ட மீட்கப்பட்டவர்கள் இயற்ற இயற்றினதா, அது தேவனை உயர்த்துகிறதா என்பதை அறிந்து நீங்கள் பாடக்கூடியவங்களாக இருக்கணும். நல்லா இருக்குங்கிறதுக்காக பாடக்கூடாது, மியூசிக் நல்லா இருக்குங்கிறதுக்காக பாடக்கூடாது, கவிதை வடிவில் இருக்குங்கிறதுக்காக பாடக்கூடாது. எதுக்காக பாடணும்? யார் பாட முடியும்? ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனை துதித்திருக்கிறார்களா? மீட்கப்பட்டவர்கள் தேவனை உயர்த்தி இருக்கிறார்களா? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், விசுவாசத்தினாலே கிருபையை கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டவனாக இருந்தால் என்னுடைய பாடல் மோசேயுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் நிகரான பாடலாக இருக்க வேண்டும். இது பரலோக சாயல பரலோகனுடைய பாடத்துக்கு சாயலுக்கு ஒத்த விதத்துல இருக்கும். கரெக்டா இல்லையா? அப்ப இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு பாடல் பாடணும். என்ன பாடல் பாடணும் ஆரம்பத்துல?
இயேசு கிறிஸ்து சீடராகுவோம்.
அது மீட்கப்பட்டவர்கள் பாடலாமா அந்த பாடலை? புரியுதாப்ப? அப்ப பாடல்களை உங்களுடைய இருதயத்துல நீங்கள் தேவனை உயர்த்தும் போது அந்த பாடல் நீங்கள் விசுவாசித்து மீட்கப்பட்டு பாடும்போது அது தேவனுக்கு பிரியமாக இருக்குங்க. மோசேயினுடைய பாடலுக்கு நிகரான ஒரு பாடலாக இருக்கும். அப்ப சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவம் ஆச்சரியமானவைகள். பரிசுத்தவான்களுடைய ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்று அவர்கள் என்ன பண்ணார்கள்? மீட்கப்பட்டவர்கள் பாடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மோசே என்ற அந்த ஜனத்தை, மோசே என்ற அந்த தலைவனை கொண்டு அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டாருங்க. சரிங்களா? அதே போல நாமும் இன்றைக்கு தேவனுடைய ஒரே பேரான குமாரனாக, நித்திய குமாரனாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறாங்க. நாம் இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய பாவங்களுக்காக பலியானார் என்பதை விசுவாசிப்பதனாலே இலவசமாய் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். எதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம்? பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, நரகத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம், பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மீட்பை நீங்கள் பெற்றவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் மோசேயினுடைய பாடலுக்கு நிகரான பாடல்களை பாடுகிறவர்களாக இருக்கும். விலை மதிப்பற்ற கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நீங்கள் மீட்கப்பட்டு நித்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த ஆவியினாலே அவருடைய சரீரமாகிய சபையிலே நீங்கள் இணைக்கப்பட்டு அவருடைய அவருக்கு பிரியமான புது பாட்டை மோசேக்கு மோசேனுடைய பாடலுக்கு நிகரான பாடலை நீங்கள் பாடக்கூடியவங்களாக இருக்கணுங்க. அந்த பாடல் பரலோக சாயலுக்கு ஒப்பானதாக இருக்கும். அந்த பாடல் ஆட்டுக்குட்டியினுடைய பாடலுக்கு ஒப்பானதாக இருக்கும். சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் ராஜரீகம் செய்கிற அவருடைய வல்லமையும் மகத்துவத்தையும் உங்களுடைய ரட்சிப்பினாலே நீங்கள் மெய்யாக அறிந்திருப்பீர்களானால் அவரை பாடாமல் உங்களால் இருக்க முடியாதுங்க. மீட்கப்பட்டவர்கள், செங்கடலிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் வெளியே வந்த உடனே முதலாவதாக என்ன பண்றாங்க? தேவனை துதித்து பாடுறாங்க, தேவனை உயர்த்தி பாடுறாங்க. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீங்களும் தேவனை உயர்த்தி துதித்து பாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர் தமது இரக்கத்தினாலே மகா தயவும் கிருபையினாலே உங்களை பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய சத்தியத்திலே உங்களை வழி நடத்துகிறார். அவருடைய வழிகளிலே நீங்கள் நடக்கிறவர்களாக இருப்பீர்களானால் பரலோகத்தில் அவருடைய மகிமையில் நீங்கள் அவரோடு கூட போய் சேரும் மட்டுமாக எப்பொழுதும் அவரை பாடிக்கொண்டே இருக்கிறவர்களாக இருப்பீங்க.
ஒருவேளை உங்களுக்கு நல்ல வாய்ஸ் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு நல்ல கவிதைகள் தெரியாம இருக்கலாம், ஒருவேளை மியூசிக்கை பத்தி அறிவு இல்லாம இருக்கலாம். அது தேவையில்லை உங்களுக்கு. ர- உங்க அவரை உயர்த்தி துதித்து பாடுவதற்கு உங்களுக்கு எது போதும்? விசுவாசம் போதும். விசுவாசத்தினாலே கிருபையினாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் நீங்க தேவனை பாடலாம். ஒருவேளை கரகரப்பான குரலா இருக்கலாம், ஆண்டவர் கேட்பாருங்க. ஒருவேளை உங்க மியூசிக்ல பிரச்சனை இருக்கலாம், ஆண்டவர் அதை ரசிப்பாருங்க. உங்களை பெர்ஃபெக்டான பாடகர்கள் தூதர்கள் அங்க பாடிட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா? அதனால நீங்க அவங்கள காட்டிலும் பெர்ஃபெக்டா பாட முடியுமா? தூதர்களை காட்டிலும்? அப்படி இருந்தாலும் நீங்கள் ர- விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டவர்களாக நீங்கள் பாடும்போது அந்த பாடல்கள் பரலோக பாடலுக்கு நிகரான பாடல்களாக இருக்கும், தேவனுக்கு பிரியமான பாடல்களாக இருக்கும். அப்ப இப்பொழுது பாடுகிறவர்கள் யார்? இப்ப பாடுறவங்க எல்லாம் அந்த மாதிரி விசுவாசத்தை கொண்டு பாடுகிறார்களா? இப்ப பாடுகிறவங்க எதை பாடுறாங்க? தேவனுடைய மகத்துவத்தை வல்லமையை பத்தி பாடுறாங்களா? இப்ப அவர்களுடைய பாடல் மோசேயினுடைய இந்த கடலின் பாடலுக்கும் ஆட்டுக்குட்டியானுடைய பாடலுக்கும் நிகரானதாக இருக்குமா? அநேக கேள்விகள் இருக்கா இல்லையா? அப்ப நீங்கள் அதை நீங்கள் பரிசோதித்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு மீட்கப்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் அது அந்த பாடல் ஒரு விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டவருடைய பாடலாக இருக்கிறதா? அந்த பாடலிலே தேவனுடைய மகத்துவத்தை வல்லமையை உயர்த்துகிறதாக அந்த பாடல் இருக்கிறதா? மோசேயினுடைய பாடலுக்கு அல்லது ஆட்டுக்குட்டியானவருடைய பாடலுக்கு நிகரானதாக இருக்கிறதா என்று பார்த்து பாடுங்க. இப்ப இதை பேஸ் பண்ணி தாங்க எல்லா சங்கீதங்களும் எல்லா கவிதை நடைகளுமே வந்துச்சு. நீங்க நீங்க அஹ் நீங்க இதுக்கப்புறம் யாத்ராகமத்துக்கு அப்புறம் முழு வேதாந்தத்தை பாத்தீங்கன்னா அனைத்து செய்திகளும் இதுல அடங்கி இருக்குங்க. இப்ப இதனுடைய தொடர் செய்திகளை நம்ம கவனிக்க போறோம். தேவனுடைய ரட்சிப்பை பத்தி இருக்குதுங்க. தேவனுக்கு நன்றியுள்ள இருதயத்தோட இருக்கணுங்கிறது இருக்கிறதுங்க. அது நிமித்தமாக தேவன் நிமித்தமாக நமக்கு வருகிற சோதனைகளை பத்தி இந்த பாடல் அறிவிக்குதுங்க. சோதனைகள் மத்தியிலும் விசுவாசத்தினாலே நீங்கள் அந்த சோதனைகளை மேற்கொள்ள முடியும்னு இந்த பாடல் உங்களுக்கு அறிவிக்குதுங்க. இவைகளை நீங்கள் கடந்து வரும்போது நித்திய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுங்கிற செய்தியும் இங்க அறிவிக்குதுங்க. இவ்வளவு மகத்துவமான பாடல்களை பாட முடியுமா நம்ம இன்றைக்கு? இவ்வளவு வல்லமையான பாடல்களை இயற்றுகிற நபர்கள் இருக்கிறாங்களா? விசுவாசிக்கிறதுனால தாங்க இந்த பாடல்களை பாட முடியும். விசுவாசிக்கிறதுனால தாங்க இந்த பாடல்களை இயற்ற முடியும். அப்படிப்பட்ட பாடல்கள் உங்கள் இருதயத்துல ஒலிக்கட்டும். உங்கள் வார்த்தைகளினாலே வெளிப்படுவதற்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக அன்புடன் வாழ்த்துகிறேன். Thank you. Praise the Lord.